ஐயோ, என்ன தம்பி கிணத்து மேல நின்னுட்டு இருக்கான்? ஐயோ, தம்பி இங்க இருந்தா எங்க போனா? கனவா? பயந்தே போயிட்டேன். அம்மா சொல்லுமா.
என்னம்மா நீ தூங்கலையா? கால் பண்ண உடனே எடுத்துட்ட.
தண்ணி குடிக்க எந்திச்சம்மா. நீங்க ஊருக்கு போயிட்டீங்களா? ம், ஒரு நிமிஷம் இருமா. ம், சொல்லுமா, ஊருக்கு போயிட்டீங்களா?
அது ஏன் கேக்குற, பெரிய தலைவலியா போச்சு. நானும் தம்பியும் கார் எடுத்துன்னு வந்தோம். கார்ல பெட்ரோல் இல்லாத நடு வழியில நின்னு போச்சு. எப்படிதான் ஊர் போய் சேர போறோமோ தெரியல.
இதுக்குதான் சொல்றது, கார் எடுக்கிறதுக்கு முன்னாடியே கார்ல பெட்ரோல் இருக்கா என்னன்றத பாக்கணும். நீங்க இருக்கீங்களே.
ஆஹ் உன் தம்பிய செக் பண்ண சொன்னா பெட்ரோல் இருக்குதுன்னா, உன் தம்பிய நம்பினா இப்படி நடு ரோட்ல தான் நிக்கணும். எப்படிதான் ஊர் போய் சேர போறோமோ.
இதுக்குதான் நான் அப்பவே சொன்னேன் பெரியவனை கூட்டிட்டு போங்கன்னு. சின்னவன் வேணும் நடம் புடிச்சீங்கல்ல, நல்லா அனுபவிங்க.
சரி அதெல்லாம் விடு, நாங்க பாதி தூரம் வந்துட்டோம், எப்படியாவது ஊர் போய் சேர்ந்துருவோம். நீ சீக்கிரம் போய் படு.
சரிம்மா. தம்பி என்ன பண்றான்?
அவனா பெட்ரோல் வாங்குறதுக்கு போயிருக்கான். கதவெல்லாம் பூட்டிட்டியா?
ம், பூட்டிட்டேன்.
சரி சரி, தம்பி கூட சண்டை போடாத, போய் தூங்கு.
ம், சரிம்மா.
ஆ சரி, நான் போன வைக்கிறேன்.
அதெல்லாம் எதுவும் இருக்காது. சரி, நம்ம அந்த கிளாஸ் வச்சுட்டு போய் படுத்துடலாம். என்ன இங்க படுத்திருந்தா நம்ம தம்பியை காணோம். ஐயோ, என்ன கதவெல்லாம் திறந்து போட்டிருக்கு. என்ன எங்கேயுமே காணோம். ஒருவேளை கனவுல வந்த மாதிரி மாடியில இருப்பானோ? தம்பி என்ன இந்த கிணத்து மேல நிக்கிற மாதிரி இருக்கு. ஐயோ, என்ன தம்பி கிணத்து மேல நின்னுட்டு இருக்கான்?
ஐயோ தம்பி இங்க இருந்தா எங்க போனா? என்ன குளத்துக்கிட்ட இருந்து சத்தம் கேக்குது. ஐயோ தம்பி என்ன அங்க நின்னுட்டு இருக்கான். டேய் தம்பி என்னடா பண்ற நீ? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, கீழே இறங்கு. டேய் தம்பி,
ஏய், இந்த நேரத்துல குளத்துக்கிட்ட நீ என்ன பண்ற?
டேய் தம்பி மென்டல், முதல் கீழே பாரு.
என்ன கீழே?
ஏய் எதுக்கு இங்க வந்த? லூஸ் மாதிரி இங்க வந்து நிக்கிற. கொஞ்சம் ஸ்லிப்பா இருந்தா தண்ணியில விழுந்திருப்ப நீ.
ஏய், நான் எப்படி இங்க வந்தேன்? நான் வீட்டுல தூங்கிட்டு தானே இருந்தேன், ஒண்ணுமே புரியலையே.
எப்படி வந்தேன்னு உனக்கே தெரியலையா? சும்மா விளையாடிட்டு இருக்காத என்கிட்ட, நான் ஆல்ரெடி ரொம்ப பயத்துல இருக்கேன்.
எப்படி இங்க வந்தன்னா?
ஏய் எனக்கு என்னவோ சரியா படல, வா முதல்ல நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
என்ன பண்ற இவ?
ஏன் திறக்க முடியல?
அக்கா, என்னக்கா பண்ற? கதவு தர
கதவு லாக் ஆயிருக்குடா.
லாக் ஆயிருக்கா? வரும்போது பூட்டிட்டா வந்த?
லூசு, உள்ள லாக் ஆயிருக்கு.
உள் சைடு லாக் ஆயிருக்கா? என்னக்கா சொல்ற? நீங்களும் லாக் பண்ணல, நானும் லாக் பண்ணல, அப்ப வேற யார் பண்ணிருப்பா?
ஒருவேளை வீட்டுக்குள்ள திருட வந்துட்டானோ? யார் இருக்கா உள்ள?
நம்ம ரெண்டு பேரும் இங்க இருக்கோம்னா உள்ள இருக்கிறது யாரு?